உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். நலமாக இருக்கீங்களா? இப்போ இது விவசாயிகளுக்கான ஒரு முக்கியமான ஒரு பதிவு தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் பதினைந்து ஸோ இறுதி தேதி அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. எதுக்காக? பிரதான் மந்திரி பயிர் காப்பீடு திட்டம். ஸோ இந்த திட்டத்தில் நீங்கள் இணைஞ்சிட்டிங்களா? இப்போ ஏன்னா விவசாய நிலம், அந்த விவசாய நிலம் வந்துட்டு நல்ல விளைச்சல் வரணும், அதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும். ஸோ ஒருவேளை அதில் இருக்கக்கூடிய இடர்பாடுகள் இருக்கு இல்லையா, அதை ஈடு செய்வதற்காகத்தான் இந்த இப்போ பயிர் காப்பீடுங்கிறதே இருக்குது. ஸோ இதில் சிலர் வந்துட்டு இது ஏற்கனவே நாங்கள் கட்டினது எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, வரல அப்படின்லாம் இருக்கலாம். ஆனால் நம்ம முன்னெச்சரிக்கைங்கிறது ரொம்ப அவசியம். அந்த முன்னெச்சரிக்கைக்காகத்தான் இப்போ இந்த பிரதான் மந்திரி பயிர் காப்பீடு வந்துட்டு விவசாயம் மற்றும் விவசாய நல அமைச்சகம் வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. இதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை, அது யாரிடம் வாங்குவது, எப்படி விண்ணப்பிப்பது, இதை விண்ணப்பிப்பதற்கு எந்தெந்த மாவட்டத்திற்கு எலிஜிபிள், ஸோ இது நம்மளே தனிப்பட்ட முறையில் விண்ணப்பிக்கலாமா போன்ற தகவலை தெரிந்து கொள்வதற்கு இதற்கு ஃபஸ்ட்டு அடங்கல் வாங்கணும். ஸோ நீங்கள் அடங்கல் வாங்கும்போது நீங்கள் ஏற்கனவே வாங்கின அடங்கல் பத்தொன்று இதை வந்துட்டு நீங்கள் உங்கள் நிலம், உங்களோட விவசாய நிலம் வருவாய் கிராமத்தின் கண்ட்ரோலில் வருதோ அந்த கிராம விஓட்ட நீங்கள் அடங்கல் வாங்கணும். ஸோ அப்போ அந்த அடங்கலுக்கு என்ன தேவை? பழைய அடங்கல் பத்தொன்று, ரைட்டுங்களா? இதோட வங்கி புத்தகம், ஆதார், இதை கொண்டு போய்ட்டு விஓட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க அடங்கல் கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் எங்கே எங்கே அடங்கல் வாங்கணுமோ அந்தந்த இடத்துல நீங்கள் அடங்கல் வாங்கிருங்க, ரைட்டுங்களா? ஸோ இந்த அடங்கல். அடுத்து பத்தொன்று பத்தொன்று வந்துட்டு நீங்களே வந்துட்டு டவுன்லோடு பண்ணியும் எடுக்கலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் பதிவு செய்யக்கூடிய இ சேவை மையத்தில் அவங்களே உங்களுடைய பட்டா நம்பரை வச்சு பத்தொன்று எடுத்துருவாங்க. ஓகே, அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன தேவை? வங்கி புத்தகம். ஸோ நீங்கள் ஏன்னா இந்த வங்கி புத்தகம் கரண்டில் இருக்கணும், ரைட்டுங்களா? ஸோ இதுக்கான இன்சூரன்ஸ் பணம் வந்துட்டு கிளைம் பண்ணும்போது வங்கி கணக்கில் தான் வந்துட்டு இன்சூரன்ஸ் பணத்தை வந்துட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதனால் கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணக்கூடிய வங்கி புத்தகம். அடுத்து உங்களுடைய ஆதார் கார்டு, ஸோ அதையும் நீங்கள் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் மொபைல் நம்பரு, நீங்கள் கரண்டில் வச்சுருக்க மொபைல் நம்பரு, ஸோ அந்த மொபைல் நம்பரையும் வந்துட்டு என்ட்ரி பண்ணிடுங்க. இந்த ஆவணங்கள்லாம் சேகரித்து இ சேவை மூலமாக நீங்கள் விண்ணப்பம் செஞ்சிடலாம், ரைட்டுங்களா? சரி, ஓகே. ஆகஸ்ட் பதினைந்து தான் இதற்கு கடைசி தேதி. நீங்கள் இறுதி வரைக்கும் கடைசி நாளில் போய் நின்றுக்கிட்டு இருக்காதிங்க. ஏன்னா கடைசி நேரத்தில் இருக்கக்கூடிய படபடப்பில் தவறுதலாக என்ட்ரி பண்ணி அது ஒரு சிக்கலாக ஆயிடக்கூடாது. ஸோ அதனால் முன்கூட்டியே அடங்கலில் வாங்கி நீங்கள் இதற்கு விண்ணப்பிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த அடங்கல் வந்து பார்த்திங்கன்னா காப்பீடு செய்வதற்கான அடங்கல், அதை கேட்டு வாங்குங்க, ரைட்டுங்களா? ஸோ இதை வாங்கிருங்க. இப்போ இதில் சில உறவுகள் கேட்பதுண்டு. நான் ராமநாதபுரத்தில் திருவாடானை வட்டத்தில் சிறுமலைக்கோட்டை குரூப்பில் குஞ்சங்குளத்தில் எனக்கு இடம் கிடக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் மாநகரி பகுதியிலையும் ஒரு விவசாய நிலம் இருக்குது. இன்னொன்று எனக்கு வந்துட்டு தஞ்சாவூர்லேயே நான் இடம் வச்சுருக்கிறேன் இப்படின்ட்டு சொல்லக்கூடிய உறவுகள் இருப்பீங்க. ஸோ நீங்கள் எங்கே வேணாலும் நிலம் வச்சுக்க இருக்கட்டும், எல்லாவற்றுக்குமே நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பகுதியில் உள்ள விவோட்ட வந்துட்டு அடங்கல் வாங்கிருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்கள் பேரில் இருக்கணும், பயனாளி யாரோ அவங்க பேரில் தான் வாங்கணும். ஒரு இடத்த வந்துட்டு லீஸுக்கோ இல்லை வாரத்துக்கோ எடுத்து விவசாயம் பண்ணுறீங்கன்னு அந்த லீஸுக்கு எடுத்தவர் அவர் பேரில் போயிட்டு அவருக்கு இன்சூரன்ஸ் வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. ஸோ உரிமையாளர் யாரோ அவர் தான் இதை வந்துட்டு இந்த இன்சூரன்ஸ் பணத்தை வந்து கட்ட முடியும். ரைட்டுங்களா? இதற்கு சிலர் கேட்பது உண்டு, தனித்தனியாக இது கட்டணுமா இல்லை ஒரே இதிலே கட்டிடலாமா அப்படின்ட்டு. இப்போ ஒரு மாவட்டமும் வச்சுக்கோங்க. இப்போ மாவட்டத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா திருவாடானை வட்டத்துக்கு உட்பட்ட எந்த நிலமாக இருந்தாலும் அது ஒரே பத்தொன்னில் வந்துட்டு நீங்கள் என்ட்ரி பண்ணிடலாம். தனித்தனியாலாம் என்ட்ரி பண்ண வேண்டியது இல்லை. மாவட்ட வாரியாக இருக்கிறது தனித்தனியாக என்ட்ரி பண்ணலாம். ஆனால் அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிங்கிலே அனைத்தையுமே என்ட்ரி பண்ணிடலாம். ஆனால் நடைமுறையில் வந்துட்டு மாவட்டம் விட்டு மாவட்டமாக வந்துட்டு என்ட்ரி பண்ணக்கூடியதான் இருக்குது. அந்த பட்டா நம்பரை கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி என்ட்ரி பண்ணிடுவாங்க. ஆனால் என்ட்ரி பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் பகுதியில் தான் என்ட்ரி பண்ணணுமா அப்படிலாம் இல்லை. நீங்கள் எங்கே இ சேவை மையம் இருக்குதோ அந்த இ சேவை மையத்தின் மூலமாகவே நீங்கள் என்ட்ரி பண்ணிடலாம். ஆனால் எல்லாமே கரெக்டாக டோட்டல் வந்துட்டு விவோ கொடுத்துருக்கிறாரா, பத்தொன்னில் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் வந்துட்டு சரி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நவம்பர் பதினஞ்சு கடைசி தேதி. கடைசி நாளில் போய் நிற்காம இப்போவே அதற்கான முயற்சி எடுங்க உறவுகளே. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.